கொரோனா பாதிப்பு இப்போ தொடர்ந்து பல மாநிலங்கள்ல அதிகரிச்சுட்டு வருது. முக்கியமா பாத்தீங்கன்னா கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா. தமிழகத்துல கிட்டத்தட்ட 38 பேர் கொரோனா பாதிப்புனால அப்படி வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தமிழக சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. இந்த கொரோனா பாதிப்புனாலதான் அவர் வந்து உயிரிழக்கல, அதனால இந்த தேவையில்லாத வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். அதே மாதிரி இந்த கொரோனா பரவல் குறித்து யாரும் தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்றதுதான் சுகாதாரத்துறை சார்பாக வந்துட்டு சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல இப்போ கொரோனா பாதிப்பு அதிகரிச்சுட்டு வருது. மற்றொரு பக்கம் முகக்கவசம் அணிய வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு முதியவர் இந்த கொரோனா பாதிப்புனால உயிரிழந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி தொடர்ந்து சொல்லப்படுது. இதுல எது உண்மை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முக்கியமா தற்பொழுது தமிழக சுகாதாரத்துறை ஒரு அறிவிப்பையே வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் தான் உங்க விஜய் நிர்மல். கொரோனா பாதிப்பு இப்போ தொடர்ந்து பல மாநிலங்கள்ல அதிகரிச்சுட்டு வருது. முக்கியமா பாத்தீங்கன்னா கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா இந்த மாநிலங்கள்ல கொரோனா பாதிப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்தியாவுல மட்டுமே இப்போ கொரோனா பாதிப்புனால அவதிப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல கிட்டத்தட்ட 38 பேர் கொரோனா பாதிப்புனால அப்படி வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தமிழக சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஒரு கொரோனா பாதிப்புனாலதான் ஒரு 65 ஆகக்கூடிய வயதாகக்கூடிய முதியவர் ஒருத்தர் வந்து இறந்திருக்காரு அப்படின்ற மாதிரியும், இது காரணம் கொரோனா தான் அப்படின்னு தொடர்ந்து ஸ்ட்ராங்கா நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 2020ஆம் வருடத்திலிருந்து கிட்டத்தட்ட 22 வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொரோனா பாதிப்பு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வருது வேக்சின் எடுக்க எடுக்க. இதனால இதுக்காக தமிழக சுகாதாரத்துறையா இருக்கட்டும், இந்திய சுகாதாரத்துறையா இருக்கட்டும், இவங்க எல்லாமே பல விதமான நடவடிக்கைகள் எடுத்துட்டு வந்தாங்க. அப்படிதான் போக போக கொஞ்சம் கொஞ்சமா கேசஸ் கம்மியாயிட்டு வந்து, இருந்தாலும் அந்த லாக்டவுன்ல இருந்து மீண்டும் ஒரு ஃபேமிலி வந்துட்டு ஒரு நார்மலான பினான்சியல் ஸ்டேட்டஸ்க்கு ஒரு நார்மலா வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ்க்கு மேல எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ திரும்ப கொரோனா அப்படின்றப்ப எல்லாருமே ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பயம் வேண்டாம் அப்படின்றது தான் சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக சுகாதாரத்துறை இப்போ ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழகத்துல 38 பேர் கொரோனா பாதிப்புனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, உண்மைதான். அவங்க எல்லாருமே சிகிச்சை பெற்று வராங்க. கூடிய விரைவில் அவங்க எல்லாருமே வந்துட்டு குணமடைஞ்சிருவாங்க. இன்னொரு பக்கம் அந்த 65 வயது ஆகக்கூடிய முதியவர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா பாதிப்புனால வந்துட்டு உயிரிழந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது அந்த முதியவருக்கு வந்துட்டு ஏற்கனவே சர்க்கரை நோய் இந்த மாதிரி பல பாதிப்புகள் அவருக்கு இருந்துச்சு. அந்த காரணத்தினாலதான் அவர்கிட்ட அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைவா இருந்ததுனால மட்டுமே அவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததே தவிர மற்றபடி இந்த கொரோனா பாதிப்புனாலதான் அவர் வந்து உயிரிழக்கல. அதனால இந்த தேவையில்லாத வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். அதே மாதிரி இந்த கொரோனா பரவல் குறித்து யாரும் தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்றதுதான் சுகாதாரத்துறை சார்பாக வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முகக்கவசம் வந்து பப்ளிக் பிளேசஸ்ல போகும்போது கண்டிப்பா வந்துட்டு அணிஞ்சிட்டு போங்க. அது இன்னொருத்தருக்கு அந்த நோயை பரப்பாம இருக்கிறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம வேற யாருக்கிட்டையாவது நமக்கு அந்த நோய் வராம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அறிவுறுத்தலையுமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொரோனா பாதிப்பு வந்துட்டு தொடர்ந்து சின்ன சின்ன இடங்கள்ல பரவிட்டு வருதுல, இதை வந்து தடுக்க நம்ம சைட்ல இருந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத வரிசையா பார்க்கலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கைகளை எப்பவுமே சுத்தமா வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெளி இடங்களுக்கு நீங்க போயிட்டு வரீங்க அப்படின்னா சோப்பு போட்டு உங்களுடைய கைகளை வந்துட்டு கழுவுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல குழந்தைகள் பெரியவர்கள்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்துட்டு எங்கேயாவது வெளியே வேலைக்கெல்லாம் போயிட்டு வரீங்க அப்படின்னா வந்த பிறகு ஒரு வாட்டி நீங்க குளிச்சிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்பவே நல்லது. ஏன்னா அது வந்துட்டு உங்க வீட்டுல இருக்க கூடியவங்களை ரொம்பவே பாதுகாப்பா பாத்துக்கும் அப்படின்னே சொல்லலாம். இரண்டாவதாக பாத்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பொது வெளியில வந்துட்டு மாஸ்க் அணிவதை நீங்க வந்துட்டு உங்களுக்கு கட்டாயமாக்குங்க அப்படின்றதுதான் சொல்லணும். அதாவது கவர்மெண்ட் சைட்ல இருந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்லலுமே கூட நீங்க வந்து வெளியே வந்துட்டு உங்களை தற்காத்து கொள்ள நீங்க வந்துட்டு இந்த ஒரு விஷயங்களை வந்துட்டு முகக்கவசம் அணிஞ்சிட்டு போறத நீங்க உங்களுக்கு கட்டாயமாக்கிக்கங்க. அது வந்துட்டு உங்களுக்கும் சரி உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் சரி எல்லாருமே ரொம்பவே பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இரும்பல் தும்பலின் போது நீங்க ஒரு துணி, அதாவது உங்க கையில ஒரு துணி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு கர்ச்சீஃப் எப்பவுமே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல தும்பல் வருது, இல்ல உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு தும்பல் வருதுன்னா உங்க கையில ஒரு துணியை வச்சுட்டு இல்ல உங்க கைகள்ல வந்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் போகாம இருக்கும். நீங்க கை வச்சுட்டு பண்றீங்கன்னா அடுத்தது நீங்க அந்த கைகளை வந்துட்டு வாஷ் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா, முகத்தை தொடுவதை தவிர்க்கவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க வந்துட்டு இந்த நோய் தொற்று அபாயத்தை தடுக்க உங்க கண்கள்ல, மூக்குல, அதுக்கப்புறம் வந்துட்டு முகங்கள்ல இந்த மாதிரி இடங்கள்ல டச் பண்றதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது வெளி இடங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்க கைகளை வந்துட்டு கழுவாம நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அது இன்ஃபெக்ஷன் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், உங்களுக்கு காய்ச்சல், தொண்டை வலி, அதுக்கப்புறம் இரும்பல், அதுக்கப்புறம் உடல் வலி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா உடனே மருத்துவரை போய் அணுகுங்க. நீங்க வந்துட்டு அப்படி இருக்கும் பட்சத்துல வேற எங்கேயுமே வெளி இடங்களுக்கு போகாதீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் உடம்பு முடியல அப்படின்னா அன்னைக்கு வெளி இடங்களுக்கு பப்ளிக் பிளேஸ்ல டிராவல் பண்ணாதீங்க. முக்கியமா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல டிராவல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த அறிவுறுத்தல் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, தொலைபேசியில, அது மட்டும் இல்லாம கதவு கைப்பிடிகள்ல, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா லைட் சுவிட்சுகள்ல பொதுவாக இந்த நம்ம இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பொதுவா தொடக்கூடிய இடங்கள், அங்கெல்லாம் வந்துட்டு எப்பவுமே ஒரு சுத்தமா வச்சிருக்க அறிவுறுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க சுகாதாரத்துறையில இருந்து. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்றது வந்துட்டு இது கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொன்னாங்கன்றது இல்லை, இது நமக்குமே பாதுகாப்பு, நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கும் பாதுகாப்பு, எல்லாருமே பாதுகாப்பா இருப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம், இந்த கொரோனா தொற்று குறித்து தொடர்ந்து தேவையில்லாத வதந்திகளை வந்துட்டு பரப்பாதீங்க, தேவையில்லாத வதந்திகளை நம்பாதீங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயமாவும் சொல்லியிருக்காங்க. சோ இதே தான் நாங்களும் உங்களுக்கு சொல்றோம். அதே மாதிரி எல்லாருமே சேஃபா இருப்போம். உங்களுடைய பாதுகாப்பை நீங்களும் வந்துட்டு டேக் கேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு டாபிக்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்க விஜய் நிர்மல். நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.